இனிய உறவுகளுக்கு மதுரை முத்துலட்சுமியின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். இந்த வீடியோவில் நம்ம நாட்டுக்கோழிகள் வளர்க்கும் பொழுது நாட்டுக்கோழிகளை நோய் பாதிப்பில் இருந்து கூட நம்மளால் ஈஸியாக காப்பாற்றிக்க முடியும். நம்மளோட நாட்டுக்கோழிகள் மேய்ச்சலுக்கு போகும் பொழுது வெளியிலேருந்து வர்ற ஆபத்து ரொம்ப ரொம்ப அதிகம். காகம், பருந்து, கீரி, பாம்பு, காட்டுப்பூனை, தெருநாய் இதுகிட்டலாம் இருந்து நம்மளோட கோழிகளை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப சிரமம். பாம்புகளை நம்ம வீட்டு பக்கத்திலே வர விடாமங்க ஓட ஓட விரட்டலாம். அதுக்கு ஒரு தனி வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், எண்ட் கார்ட்லேயும் கொடுக்குறேன், போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாம்பு வீடியோவில் பாம்பு எப்படியெல்லாம் எங்கெங்கே இருந்தெல்லாம் வரும் அந்த மாதிரி சொல்லிங்க, அது வந்தால் எப்படி விரட்டணும் அப்படி சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் 10 நிமிஷம் லாங்காக போயிடுச்சு. அப்போ நிறைய பேர் வந்துட்டு கொஞ்சம் சுருக்கமாக சொல்லியிருக்கலாம் அப்படி சொல்லியிருந்தீங்க. அதாவது நமக்கு இந்த பாம்பு பற்றி விஷயம் தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாக சொன்னால் அவங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? அதனால தான் சொன்னேன். இப்போ ஒரு ஆசைக்கு ஒரு கோழி வளர்த்துட்ருப்பாங்க, அதுக்காக பாம்பு வந்துடும். கமெண்ட்ஸில் நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, இப்போ தனியாக ஒரு தோட்டத்தில் இப்படி நாங்கள் வீடு இப்போ புதுசாக கட்டி வந்திருக்கோம், இங்கே நிறைய பாம்பு வருது, நீங்கள் விளக்கமாக சொன்னது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படியும் நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதாவது இப்போ இந்த மாதிரி தெரியாதவங்களுக்காக அந்த வீடியோ யூஸ் ஆகும் அப்படி சொல்லிட்டு தாங்க சொன்னேன். அது கொஞ்சம் லென்த் ஆயிடுச்சு. ஒருவேளை உங்களுக்கு சொல்யூஷன் மட்டும் வேணும் அப்படி சொன்னால் நீங்கள் 5 நிமிஷத்துக்கு அப்புறம் போய் வீடியோவை பாருங்கள், எனக்கு அதுவே போதும். ஏதாச்சும் 1-2 பேருக்கு என்னோடய வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். 2 லட்சம் உறவுகள் நீங்கள் பார்த்துருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருக்கும் தனித்தனியாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அடுத்து வர்ற எல்லா வீடியோவும் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கும். கீரி, தெருநாய்கள், காட்டுப்பூனை இதெல்லாம் வந்துங்க நம்மளோட கோழிகளை பயங்கரமாக வேட்டையாடுதுங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து கீரி நம்மளோட பண்ணையவே நாசம் பண்ணுது. ஏன்னா வெளியில் கோழி குஞ்சுகள் போனாலோ கோழிகள் போனாலோ கடித்து அப்படி அப்படியே போட்டுருது. அப்படி இரவில் நம்ம பாதுகாப்பாக இல்லைனாலும் கூண்டுக்கே வந்து கோழிகளை கடிச்சு போட்டு போயிடுதுங்க. இப்படி வேட்டையாடி நம்ம கோழிகளை சாப்பிட்ற இவங்கக்கிட்ட இருந்து என்னோடய கோழியை நான் எப்படி காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கண்டிப்பாக நம்ம எல்லார் வீட்லேயும் நாய்கள் இருக்குங்க. அதே நேரம் கோழி வளர்க்குறவங்க வீட்டில் கண்டிப்பாக நாய்கள் இருக்கும். ஆனால் கோழிகளுக்கு ஆபத்து வருது, அதுக கத்துதுக அப்படி தெரிஞ்ச உடனேங்க ஓடி போய் அந்த ஆபத்தை வந்து விரட்டி விட்டுட்டு வர்ற குணம் வந்து ஏதோ ஒரு சில நாய்களுக்கு தான் இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற இந்த 4 நாய்க்குட்டி பார்க்குறீங்களா, இந்த 4 பேருக்குமே இந்த 3 பேருக்கு வந்து அதை பற்றி தெரியாது. ஆனால் அந்த லாஸ்ட் படுத்திருக்கான் பாரு வெள்ளை கலர் குக்கி, அவனை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கோழிகள் பக்கத்துலேயே ஒரு பூனை படுத்திருக்குங்க. அந்த பூனையை பார்த்த உடனே அவன் போய் விரட்ட போகிறான். இல்லை அது நம்மளோட பூனை தான், ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னோடனே திரும்பி வந்துடுவான். அதே பூனை கத்துனோடனே கோழிகள் கத்தும். அதுக்கப்புறம் அந்த பூனை எப்படி விரட்டுறான்னு பாருங்கள்.
என்னடா சும்மா கோழி கத்துது, பூனையாடா? நான் வந்து செடிகளுக்கு பின்னாடி இருந்ததுனால எனக்கு பூனை இருந்தது தெரியாது. அவங்க கத்துனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். எங்கடா பூனையாடா? ஐயோ, இந்த பூனை பிடிக்காதுடா கோழியை. கோழி பிடிக்காதுன்னு சொன்னோடனே திரும்பி வந்துட்டான் பாருங்களேன். இந்த நாய்க்குட்டிக்கு வந்து நான் ட்ரைனிங் தரலை. இங்கே வந்து கீரிகளோட அட்டகாசம் ரொம்ப ரொம்ப அதிகம். குறைஞ்சது ஒரு 10 கீரிகள் இங்கே இருக்குது. அதனால் டெய்லி கீரிகள் வந்து அப்பப்போ வேட்டையாடிட்டே தான் இருக்கும். அதனால கீரிகள் வந்த உடனே கோழிகள் கத்தும். கத்துனோடனே நான் ஓடுவேனா, இப்படி பார்த்துட்டு நான் ஓடினோடனே என் பின்னாடியே வந்து இந்த குக்கி வரும். இப்படியே வந்துட்டு அப்போ அம்மா ஓடுனா ஏதோ வந்து கோழிகளை விரட்டுது அப்படின்னு அவன் தெரிஞ்சுட்டு இப்போ நான் போவே வேணாம், கோழிகள் கத்துன உடனே போய் விரட்டி விட்டுட்டு வந்துடுவாங்க. எனக்கு எந்த வேலையுமே இருக்காது. இப்போ கூட இந்த வீடியோவில் பாருங்களேன், அது வரைக்கும் அமைதியாக இருந்த பூனை, நாயும் இவனும் அமைதியாக இருந்தான். பூனை கத்துன உடனே கோழிகள் கத்த ஆரம்பிச்சிருச்சு. உடனே அவனுக்கு என் பேச்சே கேட்கல, எப்படி விரட்டுறான்னு பாருங்கள். இப்படி தாங்க கோழி வளர்க்குறவங்க நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு குட்டி நாய்க்கு இப்படி பழகி கொடுத்துட்டோன்னா நம்மளுக்கு எந்த டென்ஷனுமே கிடையாது. நம்ம கோழிகள் வந்து 100% பாதுகாப்பாக திரும்பி வருவாங்க. இப்போ இவன் வந்து படியிலே இருப்பாங்க. எப்போ கோழியோட சத்தம் கேட்டாலும் விரட்டிட்டு போயிடுவேன். நம்மளுக்கு எந்த டென்ஷனுமே இல்லைங்க. இப்படி அதனால நம்ம கீரிகள்கிட்ட இருந்து நம்மளோட கோழியை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு நாய்க்குட்டி வளர்த்தா போதுங்க. நீங்களும் வளர்த்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் எனக்கு நடந்த விஷயத்தை தான் இது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நமக்கு டென்ஷன் இருக்காது இல்லையா, அதனால தான் நான் இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணேன். ஏற்கனவே நாய் வளர்த்து இப்படி கோழிகளை பாதுகாப்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க கமெண்ட்ஸில் நானும் இப்படி தான் பண்ணுறேன், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுங்கள். இது வரைக்கும் செய்யாதவங்க இனிமேல் ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து நம்மளோட கோழிகளை 100% ஒரு இழப்பு கூட இல்லாமல் பாதுகாப்போம். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.